அந்த அளவுக்கு புழுகுனி கும்பல். அதை எடுத்துக்கிட்டு நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் ஆஹா அதிர்ச்சி தர்றதுன்னு என்ன அதிர்ச்சி? திமுகவோட கோஷம் இப்ப இனிமே என்ன? தமிழ்நாட்டை தலை நிமிர விட மாட்டோம். ஒப்பம் மவனே சிங்கண்டா, ஒப்பம் மவனே சிங்கண்டா, அப்படி அவ்வளவுதான் ஸ்டாலின் பண்றது. சரி, பீகார்ல எல்லா கருத்து கணிப்புகளும் ஒருமித்த கருத்தா என்ன சொல்லுது? தேசிய ஜனநாயக கூட்டணி தான் வெற்றி பெறும். அதுலயும் பாரதிய ஜனதா கட்சி ஏற்கனவே இருக்கிற எழுபத்தைந்து தொகுதிகளை விட இன்னும் அதிகமாக வெற்றி பெறும். நம்ம நிற்கிறதே நூத்தி ஒண்ணு தான். ஆஹ் நம்முடைய கூட்டணியில் இருக்கின்ற திரு நிதிஷ்குமார் அவர்களும் பெரிய அளவில் வெற்றி பெறுவார். இந்த கூட்டணி நூத்தம்பது இடங்கள் வரை வெற்றி பெறலாம் அப்படின்னு கருத்து இருக்கு. நாடு முழுவதும் இன்னைக்கு ஆஹ் இந்த இந்தி கூட்டணி இருக்கு பாருங்க, அது பொய், பித்தலாட்டம், புனைக்குருட்டு, இதுதான் அதோட மூலதனம். எப்போ பிரேசில்ல செட்டில் ஆயிட்ட ஒரு பெண்மணி இருபத்தி ரெண்டு வாட்டி ஓட்டு போட்டாருன்னு rahul gandhi போய் சொல்ல, அந்த பெண்மணியே வந்து நான் இந்தியாவுக்கே வந்ததில்லையே அப்படின்னு அந்த அளவுக்கு புழுகுனி கும்பல். அதை எடுத்துக்கிட்டு நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் ஆஹா அதிர்ச்சி தர்றதுன்னு என்ன அதிர்ச்சி? என்ன, ஆங்கிலேயன் தான் ஆள வேண்டும் தீர்மானம் போட்ட நீங்க ஆட்சியில் இருப்பதுதான் அதிர்ச்சி. அந்த மாதிரி இருக்கச்சே எதுக்கு அந்த புழுகுனிக்கு போய் ஸ்டாலின் ஆதரவு கொடுத்து இவர் பாருங்க இப்ப தமிழ்நாடு தலை குனிந்தது. சரியா? திமுகவோட கோஷம் இப்ப இனிமே என்ன? தமிழ்நாட்டை தலை நிமிர விட மாட்டோம், தலை குனிஞ்சே இருக்கணும், அவமானப்படணும் அப்படின்னு சொல்லி செயல்பட்டு கொண்டிருக்கின்ற ராகுல் ஸ்டாலின் அண்ட் கம்பெனி வேரோடும் வேரடி மண்ணோடும் அரசியல் களத்திலிருந்து நீக்கப்பட்டால் தான் தமிழனுக்கு தலை நிமிர்வு, இல்லைன்னா தலை குனிவு. இதை தமிழக மக்கள் உணர்ந்திருக்கிறார். இடி ரைடு எங்க நடக்கிறது? சி எலெக்ஷன் கமிஷன், அது என்ன? இண்டிவிஜுவல் கான்ஸ்டிடியூஷனல் பாடி, தன்னாட்சி பெற்ற அரசியல் சட்ட அமைப்பு. இடியும் அதே மாதிரி தான். அதனால உப்பு தின்னவன் தண்ணி குடிப்பான், ஊழல் பண்ணவன் நடவடிக்கை எதிர்கொள்வான், அவ்வளவுதான். அதுக்கும் பிஜேபிக்கும் அதுக்கும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
கார்த்தி சிதம்பரம் சொல்லியிருக்காரு, சுயநலத்தோட இடி செயல்படுகிறது.
சுய பலத்தோடன்னு சொல்றத அது தப்பா சொல்லி இருப்பார். என்ன
இடியை பத்தி எனக்கு எல்லாம் தெரியும், அவர் எப்படிப்பட்டவர் அவர்.
ஆஹ் ஏன்னா இவர் வந்து பாஸ்போர்ட் ஊழல் நூத்தம்பது பேருக்கு, அதுல தப்பு பண்ணவர் தானே, ஊழல் பண்ணவர் தானே. ஒரு பாஸ்போர்ட்டுக்கு ஐம்பது லட்சமா தெரியல, அதெல்லாம் ஈடி பாத்துக்கும், எனக்கு என்ன என்ன. அதனால அவர் அவருடைய தகப்பனார் ப சிதம்பரம் எல்லாரும் ஊழலுக்காக வழக்குகளை சந்தித்து வருகின்ற திகார் சிறையில இருந்தவர். நூத்தி எட்டு நாள் ப சிதம்பரம் இருந்தாரா? நூத்தி ஏழு நாள். அந்த மாதிரி ஊழல் குடும்பம் அது அப்படித்தானே பேசும்.
விஜய் வந்து மீண்டும் ஒரு முறை சொல்லியிருக்காரு, அதிமுகவோட போட்டி கூட்டணி கிடையாது, எங்களுக்கும் திமுக மட்டுமே போட்டின்னு.
இங்க பாருங்க, ஒரு ஒரு விஷயம் சொல்றேன் நான். என் டி ராமாராவ் முத முதல்ல கட்சி ஆரம்பிச்சு எத்தனை நாள் ஆட்சிக்கு வந்தார்? அதனால தேர்தல் கூட்டணிகள் எல்லாம் ஜனவரி பிப்ரவரியில கூட நம்ம ஃபைனல் பண்ண முடியும். ஒரு விஷயத்துல நான் உறுதியா இருக்கேன், கூட்டணிகள் குறித்து நான் என்றுமே பேசியது இல்லை. இந்த முப்பத்தாறு வருடம் பிஜேபியினுடைய நிர்வாகியா இருந்திருக்கேன்னா பேசியது இல்லை. அதனால கூட்டணி பத்தி நான் பதில் சொல்ல மாட்டேன்.
சார், அந்த விஜயோட கருத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
நான் என்ன சொல்றேன், அதெல்லாம் ஆல் இந்தியால இப்ப நீங்க கேட்கறது தேசிய தலைமைக்கு தெரியாதா? அவங்க எல்லாரும் எல்லா விஷயமும் அறிந்தவர்கள். அவங்க என்ன முடிவு பண்றாங்களோ அதை கேட்க வேண்டியது என் வேலை.
இது அதிமுக ஒரு ஏமாற்றமா இருக்குமா சார்?
சார், இதை நீங்க கேட்க வேண்டிய இடம் இது. நீங்க என்ன இது டிவி என்ன சும்மா அனாவசியமா குழப்பறதா, அதுக்கப்புறம் அண்ணாமலை என்னவோ பேசிட்டாருங்கிறது ஆஹ் தே தேவையில்லாம.
இல்ல, அதெல்லாம் கேட்கல, இதுதான் இல்ல, விஜயை பத்தி நிறைய கருத்து சொல்லியிருக்கீங்கல்ல, அதனால
அதனால சொல்றேன், இல்ல நான் என்ன சொல்றேன், கூட்டணி பத்தி இது வரைக்கும் சொல்லியிருக்கேனா?
இல்ல, இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்கன்னு கேட்கறேன்.
நோ. எனக்கு என் கேள்விக்கு பதில் சொல்லணும். நீங்க தான் கேட்க முடியுங்கிறது இல்ல, நானும் கேட்கலாம்.
நான் கூட்டணியா இல்லையான்னு கேட்கல இல்ல, கூட்டணியா இல்லையான்னு கேட்கல, இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்கன்னு தான் கேட்கிறேன்.
ஆஹ் அதனால விஜய் சொன்ன கருத்துக்கள் மக்கள் பார்த்து கொண்டிருக்காங்க. கட்சி தலைமை என்ன முடிவு எடுக்குதோ அதை கேட்கறது மட்டுமே என்னோட வேலை. நன்றி.
சார் சார் ஒரே ஒரு கொஸ்டின் சார்.
நன்றி.
சார், ராம்நாத் சார் ராம்நாத்
சார், எஸ்ஐஆர் வந்து திமுக வந்து ரிட்டர்ன் பண்ண உச்ச நீதிமன்றம் போயிருக்கு. நவம்பர் பதினொன்னு வந்து விசாரணைக்கு எடுத்திருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
இங்க பாருங்க, ஏற்கனவே உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன்.
எதிர்த்து போயிருக்கு திமுக.
கான்ஸ்டிடியூஷனலி எலெக்ஷன் கமிஷன் இன்ஸ்ட்ரக்ஷனை நான் கடைபிடிக்க மாட்டேன்னு சொல்ற தைரியம் முதலமைச்சருக்கு இருக்கா? எந்த கட்சிக்கும் இருக்காது. ஏன்னா அந்த கட்சி அவங்க தேர்தல் கமிஷன்ல ரிஜிஸ்டர் பண்ணும் பொழுது நாங்கள் தேர்தல் கமிஷனின் விதிகளுக்கு கட்டுப்பட்டு நடப்போம்னு அபிடவிட் கொடுத்திருக்கீங்க. மீறினீங்கன்னா உங்க கட்சி அந்தஸ்து கேன்சலா போயிடும், அங்கீகாரம். அதெல்லாம் சும்மா பப்ளிக் கன்சம்ஷனுக்கு என்ன வேணா சொல்லலாம். மொப்பம் மவனே சிங்கண்டா, மொப்பம் மவனே சிங்கண்டா, அப்படி அவ்வளவுதான் ஸ்டாலின் பண்றது. நீங்க போ,
இல்ல, அதுல ஏதாவது இவங்க இவங்க டபுள் என்ட்ரி டெத்து அதெல்லாம் கொண்டு வந்துருவாங்க கொண்டு இருப்பாங்கன்னு ஒரு இது இருக்கு.
நான் என்ன சொல்றேன், ஆர்கே நகர்ல மேடம் ஜெயலலிதா போட்டியிட்டப்ப அதுல போலி வாக்காளர் இருக்குன்னு நீதிமன்றம் வர போனது யாரு? யாரு சொல்லுங்க நண்பர்களே, யாரு? ஸ்டாலின். அப்போ அன்னைக்கு இருந்தது இன்னும் ரெக்டிஃபை ஆல இல்ல. அதை ரெக்டிஃபை பண்ணணுமா வேண்டாமா? பண்ணணும். சரி, ரொம்ப அதிகம் பேசினீங்க பீகார் பத்தி. அந்த பீகார்ல இந்த பொய்யர் rahul gandhi போட்ட கூட்டத்துக்கு ஸ்டாலின் போனார் இங்க இருந்து. அதுல ஹிந்தியில பேச தெரிஞ்சு பேச தெரியாம உளறி கொட்டி கிளறி மூடி எல்லாம் பண்ணாரா? நடந்ததா? அது அதுக்கப்புறம் ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல அந்த வார்த்தைகளை மாத்தி இங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு என்னமோ இவர் ஹிந்தியில கரெக்டா பேசிட்டாருன்னு. சார், இந்த இந்த வேடிக்கையெல்லாம் எத்தனை வருஷமா பார்த்துட்டு இருக்கோம்.
இன்னைக்கு கோர்ட்ல ஆஜராயிருக்காரு ஊழல் சம்பந்தமா.
ம். ஐயா, ஊழலுக்கு என்று சிறப்பு பட்டயம் பெற்றவர். நீங்க ஊழல்னு சொன்னா ஃபர்ஸ்ட் எல்லாரும் என்ன சொல்றீங்க? டூ ஜி. என்ன இப்ப ஃபைவ் ஜி வர வந்துடுது, சிக்ஸ் ஜி வரப்போகுது. ஆனா இவர் டூ ஜியில கொள்ளையடிச்சவர் இல்லையா? அதனால உப்பு தின்னார் தண்ணி குடிப்பார்.